அம்மா என்றவுடன் வாயில் வார்த்தை வருகிறதோ இல்லையோ, கண்ணில் கண்ணீர் வருகிறது. தான் பெற்ற குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஒரு தாய் பட்ட கஷ்டமும் போராட்டமும். திருமணமாகி இரண்டரை வருடத்தில் இரண்டு பெண் குழந்தைகளை விட்டு தன் கணவர் இறந்து விடுகிறார். தன் இளம் வயதில் இரண்டு பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு தன் வாழ்க்கை என்னாகுமோ என்று திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாள். பிறந்த வீட்டில் செல்வாக்காய் வளர்ந்துவிட்டு வீட்டு வேலையை தவிர வேறெதுவும் தெரியாது. இருக்கும் இடத்தை தவிர வேறெதுவும் வைத்துவிட்டு இறக்கவில்லை கணவர். தன் மாமியாரிடமிருந்து பொருட்களை பெற்று சமைப்பதற்கே பெரும் போராட்டம். அதுவும் சற்று காலம்தான், பிறகு கொடு கிடைப்பது நின்றுவிட்டது. இருந்த வீட்டில் மின்சாரத்திற்கு கூட இடமில்லை. விளக்கேற்றி வைத்துதான் தன் குழந்தைகளை காத்தாள். உண்ண உணவிற்காகவும் உடுத்த உடைக்காகவும் தன் எதிர்கால வாழ்க்கையை நினைத்தும் கண்ணீர் விடாத நாளில்லை. தீபாவளி பொங்கல் வந்துவிட்டால் பெரிய மலையேறி இறங்குவது போல் பெருமூச்சு விட வேண்டியிருக்கும். தன் குழந்தைகள் மற்றவர்கள் மத்தியில் தந்தை இல்லை என்ற ஏக்கத்தை தீர்ப்பதற்கு இரண்டு பக்கமுமாய் இருந்து படாது பாடுபட்டாள். அனைத்திற்கும் தன்னை தயார்படுத்தி கொண்டாள். ஆடு வளர்ப்பதற்கு, மாடு வைத்து பால் கறந்து குழந்தைகளை காப்பதற்கு, தெரியாத வேலையாய் இருந்தால் கூட கூலி வேலைக்கு செல்வதற்கு என்று தன் உழைப்பை நம்பி தன் குழந்தைகளை காக்கலாம் என்று முடிவெடுத்தாள். வளர்த்தும் வந்தாள். முப்பத்தி ஐந்து வருட வாழ்க்கையின் பயணத்தை எப்படி சுருக்கி சொல்ல முடியும்? பிறகு விரிவாக பார்ப்போம். இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் காலம் அவளுக்கு தந்தது சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை, மாரடைப்பு என்று பலவற்றை கொடுத்தது. அது மட்டுமல்ல, கூட இருந்த மக்கள் அதிகம் யாரிடமும் பழக மாட்டாள், யாரிடமும் பேச மாட்டாள், திமிர் பிடித்தவள் என்று கேலி செய்தது. தன் வாழ்க்கை முழுவதும் தன் குழந்தைகளுக்காக வாழ்ந்து தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது வயதில் உயிரையும் இழந்தார். என் தாயின் பெருமையை கூறுவது மட்டுமல்ல, எத்தகைய தாய்மார்கள் தன் குழந்தைகளை குப்பை தொட்டியில் இட்டு செல்கின்றனர். இன்று அனாதை ஆசிரமத்தில் அத்தனை குழந்தைகள் அனாதையாக நிற்கின்றனர். தாய் தந்தையின் அன்பிற்காகவும் உண்ண உணவிற்காகவும் அடுத்த வேளை யார் கொடுப்பார் என்று எண்ணி தன் வாழ்க்கையை கஷ்டத்தில் கழிக்கின்றனர்.
தன்னை நம்பி இக்குழந்தைகளை தங்களிடம் இறைவன் கொடுத்திருக்கின்றான். தன் வாழ்க்கையை இழந்தாவது அக்குழந்தைகளை காக்க வேண்டும் என்னும் தாய்மார்கள் சிலர் இருக்க, தன்னுடைய நிம்மதிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் சுதந்திரத்திற்காகவும் பெற்ற குழந்தைகளை தெருவில் விட்டுவிட்டு அனாதையாக்கிவிட்டு செல்கின்றனர். ஆசிரமம் மட்டும் இல்லை என்றால் அக்குழந்தைகளின் நிலை என்ன? தன் வாழ்க்கை முழுவதையும் தன் குழந்தைகளுக்காக வாழ்ந்து அவர்களின் நலன் கருதி வாழும் அனைத்து தாய்மார்களுக்கும் எங்களுடைய தலைவணக்கம், வாழ்த்துக்களும் நன்றியும்.